வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. செய்தி தொகுப்புகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையவில்லை என்று சொன்னால் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள விரும்பினால் அதற்கான தனியான வாட்ஸ்அப் குழுவும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணையலாம். உடனுக்குடன் கனேடிய வேலைவாய்ப்புகள், அதாவது கனடாவுக்குள்ளே கனேடியர்களுக்கான வேலைவாய்ப்புகள் தொடர்பான தரவுகளை தமிழிலே உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். பல நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்து கொண்டிருப்பது நம்முடைய யூடியூப் தரவுகளினூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏறக்குறைய எண்பத்தி மூன்று சதவீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோவை பார்க்கின்றார்கள். ஆகவே இலவசமாக தற்போதே சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அதனூடாக அனைத்து செய்திகளும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வந்து சேரும். தொடர்ந்து செய்திகளுக்கு செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், மொன்றியல் நகரில் நடைபெற்ற லிபரல் கட்சியினுடைய தலைமைத்துவ விவாதமானது தற்போது ஊடகங்களின் முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நான்கு முன்னணி வேட்பாளர்களும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதிக்கும் வரிகள் மற்றும் ஏனைய அழுத்தங்களை எதிர்கொள்ள கனடாவை தயார்படுத்துகின்ற விதமாக பல திட்டங்களை வெளியிட்டிருந்தார்கள். இதேவேளை கரினா கிளவுடை பொறுத்தவரையிலே மற்ற வேட்பாளர்களான மார்க் கர்னி மற்றும் கிறிஸ்டியானா ஃப்ரீலண்ட் ஆகியோர் கன்சர்வேட்டிவ்களினுடைய பாதையை கடைபிடிக்க முயற்சி செய்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் பாதுகாப்பு செலவுகள், பொருளாதார திறனான வாழ்வினுடைய உறுதிப்பாடு, இதைவிட தற்போதைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு ஏற்ற போராட்டங்களை சரியான முறையிலே செய்தல் போன்றவற்றிற்கு தான் தான் சிறந்த ஒருவர் என்று சொல்லி அவர் மேலும் தெரிவித்திருந்தார். மேலும் ஃப்ரீலாண்டை பொறுத்தவரையிலே ஏற்கனவே நிதியமைச்சை கையாண்ட அனுபவம் இருப்பதன் காரணமாக ட்ரம்பினுடைய இந்த நிர்வாக அடாவடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கு தனக்கு அனுபவம் இருக்கின்றது என்பதை அவர் வலியுறுத்தியிருந்தார். இதேவேளை ஒட்டுமொத்தமாக இந்த விவாதத்தினுடைய சாராம்சத்தை பார்த்தோமாக இருந்தால் முழுக்க முழுக்க டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகளை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம் என்பதை தலைமைத்துவ வேட்பாளர்கள் தனித்தனியே விளக்கி கொண்டிருந்தார்கள். ஆக மொத்தத்திலே சார்ந்திருக்கின்ற கனேடிய பொருளாதாரத்தை அமெரிக்கா அல்லாத மாற்று பொருளாதாரமாக எப்படி உருவாக்குவது என்பதை இதுவரை எந்த தரப்பும் வெளிப்படையாக உறுதிபட விளக்கவில்லை என்பது அரசியல் ரீதியாக பெரும் விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கு. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், உக்ரைனிய அரசு தரப்புகளை மேற்கோள் காட்டி தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஒரு எக்கனாமிக் டீல் ஃப்ரேம்வொர்க் ஒன்றிற்கு உக்ரைனும் அமெரிக்காவும் தற்போது தயாராக இருப்பதாக உக்ரைனிய ஒபிசியல்ஸை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே உக்ரைன் தன்னுடைய கனிம வளங்களை அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்ட இடத்திலே செலன்ஸ்கி அதை கடுமையாக மறுத்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் தற்போது வேறு வழியில்லாமல் அந்த ஒரு கோரிக்கையை ஒத்துக்கொள்ளுகின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு உக்ரைன் வந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே கனடா களமிறங்கி தம்முடைய சப்போர்ட் இருப்பதாக கூறியிருந்தாலும் கூட அதாவது இந்த குழப்பகரமான சூழ்நிலையிலே முடிவெடுக்கின்ற ஒரு அதிகாரத்தை தம்பக்கம் திருப்புவதற்கு கனடிய அரசு தரப்பு முயற்சி செய்திருந்தாலும் கூட அது சரியான முறையிலே வெற்றியளிக்கவில்லை என்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய செய்திகளிலே நேயர்கள் பார்த்திருப்பீர்கள், பெருந்தொகையான பணம் கனடாவில் இருந்து உக்ரைனுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஐந்து பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான பணம் மற்றும் ஆயுத உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பணத்தை பொறுத்தவரையிலே கனடாவில் இருக்கின்ற ரஷ்ய சொத்துக்களை கைப்பற்றியதன் ஊடாக திரட்ட திரட்டப்பட்ட பணத்தை தான் வழங்கி இருக்கின்றார்கள். இப்படியாக கள நிலவரம் அப்படி இருக்கின்றது. ஆனால் உக்ரைனை பொறுத்தவரையிலே நேரடியாக அமெரிக்க ஆதரவு என்பது அமெரிக்க ஆதரவு கொடுக்கிறதோ இல்லையோ, மோரலாக அமெரிக்காவுடைய சப்போர்ட் இருக்கின்றது என்பதே உக்ரைனுக்கான ஒரு பாதுகாப்புக்கான ஒரு அடிப்படையாக இருக்கும். ஆகவே இந்த எக்கனாமிக் டீலை அவர்கள் சைன் செய்வது எந்த அளவிற்கு நீண்டகால அடிப்படையிலே உக்ரைனுடைய நிரந்தரமான இருப்புக்கு வழிவகுக்கும் என்பது கேள்விக்குறிதான். அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா மீதான இருபத்தி ஐந்து சதவிகித வரி அதிகரிப்பை தற்போது மீண்டும் அமெரிக்கா உறுதிப்படுத்தி இருக்கின்ற நிலையிலே அந்த வரி அதிகரிப்பை தவிர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளையும் அழுத்தங்களையும் கடுமையாக கனடா கொடுத்து கொண்டிருப்பதாக கனடாவினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டரை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை கனடாவில் இருந்துதான் அமெரிக்காவிற்கு போதைப் பொருட்கள் சப்ளை ஆகின்றது என்கின்ற ஒரு விடயத்திலே தற்போது கனடா தன்னுடைய கடும் மறுப்பை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியை மேற்கோள் காட்டி வெளியாகி இருக்கின்ற தகவலின் அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால், கனடாவுக்குள்ளே வருகின்ற ஆபத்தான போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகள் இவை எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவில் இருந்துதான் கனடாவிற்கு இவர்களெல்லாம் வருகிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை தற்போது வைத்திருந்தார்கள் வைத்திருந்தார் foreign affairs minister Melanie Joly. ஆனால் இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய விசா இலகுபடுத்தல் செயற்பாடுகள் கனடாவுக்குள்ளே இல்லீகல் மைக்ரன்ஸை பல இடங்களிலிருந்தும் சேர்த்திருந்தது. குறிப்பாக டொரண்டோவிலே லத்தீன் அமெரிக்க நாடுகளில் இருந்தும் அதே போல ஈஸ்ட் யூரோப்பியன் நாடுகளிலிருந்தும் வந்த நபர்களினால் பல்வேறு குற்றச் செயல்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொள்ளை சம்பவங்கள் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான கொள்ளை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இல்லீகல் மைக்ரன்ஸ் கனடாவுக்குள்ளே வந்தது கனடாவினுடைய விசா நடைமுறைகளிலே இருந்த குறைபாடுகளின் காரணமாகத்தான் என்பது வெளிப்படையான ஒரு உண்மை. அமெரிக்காவுக்குள்ளும் அது இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இல்லீகல் மைக்ரன்ஸை காரணமாக சொல்லி அமெரிக்காவை குற்றம் சாட்டுவது தவறான ஒரு விடயம். தவிர்த்து போதைப் பொருட்கள் ஆயுதங்களை பொறுத்தவரையிலே அதிக அளவிலே கனடாவுக்குள்ளே கடத்தப்படுகின்ற ஆயுதங்கள், பயன்படுத்தப்படுகின்ற ஆயுதங்கள் அமெரிக்க கனடா எல்லையில் இருந்துதான் பிடிக்கப்படுகிறது, எல்லை ஊடாக கொண்டு வரப்படுகின்ற போது. கடந்த வாரம் கூட அமெரிக்க குடிமகன் ஒருவர் பெருந்தொகையான ஆபத்தான ஆயுதங்களுடன் எல்லையிலே பிடிபட்டிருந்தார். அந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதன் பின்னர் அவர் நாட்டுக்குள்ளே அனுமதிக்கப்படாமல் திருப்ப அனுப்பப்பட்டிருந்தார். அதேபோல போதைப் பொருட்கள் விவகாரங்களை பொறுத்தவரையிலே கனடாவிலே போதைப் பொருட்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் தடை செய்வதற்குமான சட்டங்கள் போதுமான இறுக்கத்துடன் இல்லை என்பது இங்கே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே கனடா தன் தரப்பை சரி செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. தனியே அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டுகளை எதிர்த்து கொண்டிருப்பதை விட தன் தரப்பு குற்றங்களை அல்லது தவறுகளை சரி செய்து கொண்டு ஒரு தற்சார்பான பொருளாதார நிலைக்கு மாறுவதுதான் கனடாவுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். ஆகவே அந்த ஆயுத கடத்தல்கள் என்பதற்கு அப்பால் ஏனைய குற்றச்சாட்டுகளுக்கு எழுந்தமானமாக அமெரிக்காவின் மீது மட்டும் காரணம் சுமத்துவது கனடிய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டருக்கு அழகல்ல என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். நேயர்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நூற்றுக்கணக்கான மணி நேர வீடியோக்களை ஆராய்ச்சி செய்ததன் மூலமாக போலீசார் ஒரு பெண் ஒருவர் காணாமற் போன சம்பவம் தொடர்பிலே ஓரளவுக்கு துப்பு துலக்கி இருக்கின்றார்கள். நாற்பது வயது மதிக்கத்தக்க இந்திய பெண் ஒருவர் கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கை காணாமல் போயிருந்தார். சாலினி சிங் எனப்படுகின்ற இந்த பெண்ணினுடைய காதலர் மறுநாள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவர் போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நூற்றுக்கணக்கான மணி நேர வீடியோ சர்வைலன்ஸ் ஃபுட்டேஜ்களை பார்த்ததன் ஊடாக அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகத்தை தற்போது போலீசார் எழுப்பியிருக்கின்றார்கள். அது தொடர்பான ஆதாரங்களை தேடுவதற்காக அந்த பெண் தங்கியிருந்த அபார்ட்மெண்டிலிருந்து குப்பை கிடங்குகள் சேகரிக்கின்ற இடம் வரைக்குமான சிசிடிவிகளைத்தான் போலீசார் ஆராய்ச்சி செய்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு குப்பை சேகரிக்கின்ற ட்ரக்கிலும் இருக்கின்ற ஜிபிஎஸ் டேட்டாக்கள் அவற்றையும் அனலைஸ் செய்து ஏறக்குறைய எந்த இடத்திலே இந்த குறிப்பிட்ட பெண்ணுடைய வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கலாம் என்பதை அடையாளம் கண்டு அதன் தொடர்ச்சியாக தற்போது அந்த குப்பைகளை தேடுகின்ற பணியிலே போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது அந்த பெண்ணை காணவில்லை என்று சொல்லி தேடிக்கொண்டிருந்த அந்த பெண்ணுடைய குடும்பத்தினருக்கு பெரும் கவலைகளை கொடுத்திருந்தாலும் கூட ஒரு பெரும் மர்மத்தை போலீசார் விரைவில் துப்பு தொலைக்கி விடுவார்கள் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், உலக பணக்காரர்களில் ஒருவரான எலன் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்தினுடைய விற்பனைகள் தற்போது நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் சரிந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. யூரோப்பியன் மார்க்கெட்டிலே இந்த சரிவு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கனடாவும் இதற்கு வரவேற்பு தற்போது கொடுக்கவில்லை. கனடிய மக்களே இதற்கு எதிரான ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். குறிப்பாக எலன் மஸ்கினுடைய அரசியல் நகர்வுகள் மற்றும் சமீபத்திய செயற்பாடுகள் காரணமாக பல்வேறு உலக நாடுகளைச் சேர்ந்த எலன் மஸ்க் ரசிகர்களும் தற்போது அவருக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் நாற்பத்தி ஐந்து சதவீத சரிவை டெஸ்லாவுடைய சேல்ஸ் எதிர்நோக்கி இருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை ஆம்புலன்ஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. நேர்களே, பிரிட்டிஷ் கொலம்பியாவின் நனாய்மோ பகுதியிலே ஆம்புலன்ஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்திலே இரண்டு பராமெடிக்கல் ஆபீசரும் அந்த ஆம்புலன்ஸிலே கொண்டு வரப்பட்ட ஒரு பேஷண்ட்டும் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணையாத நேயர்களும் அதே போல கனடிய வேலைவாய்ப்பு தொடர்பான அப்டேட்ஸை பெற விரும்புகின்ற நேயர்களும் அதற்கென இருக்கின்ற வாட்ஸ்அப் குழுக்களிலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.